அனைவருக்கும் வணக்கம். நிறைய மாணவர்கள் எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு புத்தகம் சிறப்பு தமிழ் புத்தகம். அது ரீசன் என்னென்னா, லாஸ்ட்டாக நடந்த Group 4 எக்ஸாம்லேயும் கொஷின் வந்து இதுலேருந்து கேட்டிருந்தாங்க. Group 2 எக்ஸாம்லேயும் கிட்டத்தட்ட ஒரு 10 கொஷின் கிட்ட இதுலேருந்து வந்துருந்துச்சி. ஸோ அதனால் நிறைய மாணவர்கள் கேட்டதுனால நம்மளும் கொஷின் எடுக்க ஆரம்பித்து 11த்துக்கு உண்டான வீடியோஸ் வந்து கொடுத்தோம். Line by line question plus book back question. So வீடியோக்கான பிளேலிஸ்ட் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுக்குறேன், நீங்கள் வீடியோ வந்து பார்த்துக்கலாம். அந்த வீடியோவில் இருக்கக்கூடிய கொஷின் அப்படியே புத்தகமாக நம்ம வந்து ரெடி பண்ணிட்டோம். ஸோ ஆல்ரெடி நம்ம வந்து டெலிகிராம் குரூப்பில் ப்ளஸ் யூடியூப்பில் கம்யூனிட்டி டேப்பில் புக்ஸு வந்து ரெடி ஆகிடுச்சு, ரெடி பண்ணிகிட்டே இருக்கோம். முன்பதிவு பண்ணலாம் அப்படின்னு நம்ம வந்து சொல்லியிருந்தோம். கிட்டத்தட்ட நியர் ஒரு 300 ஸ்டூடெண்ட்ஸ் வந்து புக்ஸ் வந்து ஆர்டர் பண்ணியிருக்காங்க. புக்ஸ் கிட்டத்தட்ட ஒரு 4 டேஸில் வந்துடும். வந்ததுமே நம்ம வந்து எல்லாருக்கும் கொரியர் பண்ண ஆரம்பிச்சிருவோம். ஸோ இப்போ தான் யூடியூப்பில் வந்து கொடுக்குறோம். உங்களுக்கு புக்ஸ் வேணும்னா நீங்கள் வந்து ஆர்டர் பண்ணிக்கலாம். உங்களுக்கு கொரியர் பண்ணக்கூடிய டேட் வந்து வாட்ஸ்அப்பில் வந்து சொல்லிடுவாங்க. புக்கோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 250 ருபீஸ் தான், ரொம்ப ஹை ப்ரைஸ் எல்லாம் கிடையாது. So line by line question plus book back question revision பண்ணுறதுக்கு பெஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ஸ்கூல் புக்கு 11th 12th Tamil படிக்க முடியலனா கூட நீங்கள் இந்த புக்கு படித்தாவே போதும். ஏன்னா லைனாக எடுத்துட்டோம் கொஷின்ஸு. டோட்டலாக 11th சிறப்பு தமிழ், 12th சிறப்பு தமிழ் மொத்தமாக 2273 Questions நம்ம வந்து எடுத்திருக்கோம். ஸோ இயல் வைஸ் எவ்வளோ கொஷின்ஸ் இருக்குது அப்படின்றது இப்போ நம்ம வந்து பார்த்துடலாம். உங்களுக்கு புக்ஸ் வேணும்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து நம்பரு, வாட்ஸ்அப் நம்பரு வந்து கொடுக்குறேன். நீங்கள் வந்து கால் பண்ண வேண்டாம், வாட்ஸ்அப்பில் சிறப்பு தமிழ் அப்படின்னு மெசேஜ் பண்ணிங்கன்னா போதும். அக்கௌண்ட் நம்பர் கொடுப்பாங்க. பேமெண்ட் பண்ணிவிட்டு நீங்கள் அந்த பேமெண்ட்டு ப்ரூஃப் ரெஃபரன்ஸ் நம்பரு, அதாவது அந்த டிரான்சாக்ஷன் நம்பர் தெரிகிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிட்டு அட்ரஸ் அனுப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு என்றைக்கு கொரியர் பண்ணுறோம் அப்படின்ற டேட் வந்து மென்ஷன் பண்ணிடுவாங்க. ஸோ நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இயல் வைஸ் எவ்வளோ கொஷின்ஸ் இருக்குது அப்படின்றத நம்ம வந்து பார்த்துடலாம். 11th சிறப்பு தமிழ் இயல் 1 பார்த்தீங்கன்னா கவிதை இயல். இயல் 1 வந்து கவிதை இயல் 223 Questions லைன் பை லைன் இருக்கும், ப்ளஸ் புக் பை கொஷின் இருக்கும், பாக்ஸ் கொஷின் இருக்கும், எல்லாமே கவர் பண்ணியிருக்கோம். நீங்கள் கட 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 நீங்கள் வந்து படிச்சுக்கலாம். ஸ்கூல் புக்கு ஒன்ஸ் ரீட் பண்ணிவிட்டு படிக்கிறது பெட்ரு. ஒருவேளை படிக்க முடியலனா கூட இதிலே மேக்ஸிமம் கொஷின்ஸ் நம்ம வந்து கவர் பண்ணிட்டோம். நீங்கள் இதே கூட டைரெக்டாக படிச்சுக்கலாம். ஸோ இயல் 2 வந்து கதையியல் 188 Questions நம்ம வந்து எடுத்திருக்கோம். இயல் 3 வந்து அரங்கவியல் 188 Questions. இயல் 4 பார்த்திங்கன்னா இலக்கணவியல் 343 Questions. இயல் 5 பார்த்திங்கன்னா ஊடகவியல் 250 கொஷின். டோட்டலாக பார்த்திங்கன்னா 11th மட்டும் 1192 Questions நம்ம வந்து எடுத்திருக்கோம்.
டோட்டலாக 11th சிறப்பு தமிழில் எத்தனை இயல் இருக்குன்னா 6 இயல் வந்து கொடுத்துருக்காங்க. அந்த 6வது இயல் வந்து கணினி பேஸ் பண்ணது, கம்ப்யூட்டர் பேஸ் பண்ண லெசன்ஸ் அப்படின்றதுனால நம்ம அதுலேருந்து கொஷின்ஸ் எடுக்கல. மீதி இருக்கக்கூடிய 5 இயல் இருந்தும் நம்ம வந்து டோட்டலாக 1192 கொஷின்ஸ் வந்து எடுத்திருக்கோம். ஸோ 12th சிறப்பு தமிழ் நம்ம வந்து பார்த்துடலாம். ரெண்டுமே ஒரே புக்கு தான், சின்ன புக்காக தான் வரும். ரெண்டுமே ஒரே புக்கில் நம்ம வந்து கவர் பண்ணிட்டோம். 12th சிறப்பு தமிழ் இயல் 1 பார்த்தீங்கன்னா கவிதை இயல். கவிதை இயலில் பார்த்தீங்கன்னா 390 கொஷின்ஸ் நம்ம வந்து எடுத்திருக்கோம். இயல் 2 வந்து கதையியல். கதையியல் வந்து ஒரு 150 கொஷின். இயல் 3 வந்து அரங்கவியல். அரங்கவியல் வந்து 207 கொஷின்ஸ் எடுத்திருக்கோம். இயல் 4 வந்து இலக்கணவியல், இதில் வந்து 124 கொஷினும். இயல் 5 வந்து ஊடகவியல், இதில் வந்து ஒரு 210 கொஷின். டோட்டலாக வந்து 1081 கொஷின்ஸ். டோட்டலாக 2273 கொஷின்ஸ் இருக்கும் 11th 12th. So இவ்வளோ தான். லைன் பை லைன் கொஷின் தான், புக் பேக் கொஷின் தான் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி இதில் இருக்க வீடியோ நம்ம வந்து 11th முடிச்சிட்டோம், வீடியோ கொடுத்து முடிச்சிட்டோம். 12th முதல் இயல் மட்டும் வீடியோ கொடுத்துருக்கோம். அதுக்கான பிளேலிஸ்ட் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுக்குறேன். நீங்கள் வீடியோஸ் பார்க்குறதா இருந்தால் பார்த்துக்கலாம். புக்ஸு தேவைன்னா நீங்கள் வந்து ஆர்டர் பண்ணிக்கலாம். Thank you. புக்கோட ப்ரைஸ் வந்து 250. நான் டிஸ்கிரிப்ஷனில் டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுக்குறேன், நீங்கள் பார்த்து ஆர்டர் பண்ணிக்கலாம். Thank you.